Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தமாய் நமக்கு சொல்ல போகிறார் வாசிக்கலாம். சங்கீதம் 18வது அதிகாரம் 28வது வசனத்தில் இப்படியாய் சொல்லுகிறது, என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார், உன் இருளை நான் வெளிச்சமாக்குவேன். ஹல்லேலூயா. இருள் எதை குறிக்கிறது அப்படின்னா, அடுத்த நாள் என்ன பண்ணட்டும், அடுத்த நொடி நான் என்ன பண்ணட்டும், வழியே தெரியலப்பா, ஒண்ணுமே புரியல, இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வெளியே வரேன், அப்படியே இருள் சூழ்ந்த ஒரு நிலை, ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே தெரியல, வழி ஒன்றும் இல்லாமல் அங்கலாய்த்து இருக்கிறாங்க பாருங்க. அதை தான் இருளை குறிக்கும். அப்பேற்பட்ட நிலையில நீங்க இருப்பீங்கன்னா கர்த்தர் சொல்றார், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். இந்த வசனம் உங்க வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறும்படியாக ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், உன் இருளை நான் வெளிச்சமாக்குவேன், உன் சோதனையை நான் ஜெயமாய் மாற்றுவேன், உன் இயலாமையை நான் வெற்றி சிறக்க வைப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எதை குறிச்சு எல்லாம் வழி ஒன்றும் தெரியலப்பா, நான் என்ன பண்ணட்டும், என் பிள்ளை இப்படி இருக்கிறான், நான் என்ன பண்ணட்டும், என் வேலை இப்படி இருக்கு, நான் என்ன பண்ணட்டும், என் குடும்பம் இப்படி சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு, நான் என்ன பண்ணட்டும், ஒரே இருளான வாழ்க்கை, கஷ்டமான வாழ்க்கை, கண்ணீரான வாழ்க்கைன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே மகளே, உன் இருளை நான் வெளிச்சமாக்குவேன், உனக்கு நான் வழியை திறக்கிறவராய், வழியை உண்டு பண்ணுகிற தெய்வமாய் நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உங்கள் மத்தியில் ஒரு சூரியன் உதிக்கும், ஒரு வெளிச்சம் உதிக்கும். அந்த வெளிச்சம் பல வழிகளை திறக்கும்படியாக, பல ஆசீர்வாத ஊற்றுகளை திறக்கும்படியாக செய்யும். ஆகவே நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, பயந்து போகாதீங்க, ஐயோ என் வாழ்க்கை இருளா இருக்கேன்னு சொல்லி நீங்க உடைந்து போகாதீங்க. கர்த்தர் உங்கள் இருளான அந்த அனுபவத்தை, இருளான அந்த சூழ்நிலையை என் தேவன் வெளிச்சமாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். நாமே எதையெல்லாம் பார்த்து நீங்க பயந்து இருந்தீங்களோ, இருள்ல சில பயம் இருக்கும், எப்படி என் வாழ்க்கைய நான் பிரயாணிக்க போறேன், எப்படி என் குடும்பத்தை நான் நடத்த போறேன்னு சொல்லி இருள்ல சில விதமான பயம் வரும். இன்னைக்கு அந்த பயத்தை போக்க முடியாத தேவன் வெளிச்சமாக உங்க குடும்பத்துல உதிப்பாராக. இந்த வார்த்தை அப்படியே நம்புங்க, கர்த்தர் உங்கள் இருளை வெளிச்சமாக்குவாராக. கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.